தீபா இதை கேட்டோன்னே பயங்கரமா கோவம் வந்துருது. இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னு திட்டும் போது, அட ஒண்ணு இல்ல ராசாத்தி, இங்க பாரு, போட்டுல என் பையன் ஒருத்தன் இருக்கிறான், கண்ணை வச்சு திட்டிட்டு இருக்கான், நீ போலீஸ் கிட்ட போறேன்னு சொல்ற, என்ன பண்றது, அவன் டொப்புன்னு சுட்டுட்டான்னு வச்சுக்கோ, உன் புருஷன் தண்ணிக்குள்ள விழுந்துருவான். என்னதான் நீ போலீஸ்க்கு போன் பண்ணி போலீஸ் வர்றதுக்குள்ள உன் தண்ணிக்குள்ள விழுந்தா அப்படியே உன் புருஷன் போயிடுவான். அதுக்கப்புறம் என்ன, உன்னோட இழப்பு இழப்பு தானே. நான் ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்லியிருக்கேன், அந்த டைம்குள்ள நீ ஓகே சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, எதுவும் நடக்காது. இந்த சாக்கடிக்க வச்சது, அதுக்கப்புறம் அந்த நீச்சல் குளத்துல தள்ளி விட்டது, இதெல்லாம் ஒரு சாம்பிள் தான். ஆனா இந்த துப்பாக்கி விஷயத்துல நான் சாம்பிள் காட்ட முடியாதுமா, சுட்டா புசுக்குன்னு உயிர் போயிருமே. என்ன கண்ணம்மா துப்பாக்கி அழுத சொல்லட்டுமா? ஐயோ அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க. அப்ப பாட ஒத்துக்கோ, நீ தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உன் புருஷன் உயிருக்கு தான் ஆபத்து. சரி, அவன் கையில துப்பாக்கி இருக்கிறத பாக்கணுமா உனக்கு, பாரு பாரு அப்படின்னு சொன்னோடனே அந்த போட்ல போயிட்டு இருக்கான் பாத்தீங்களா ஒரு செயலர், அவன் என்ன பண்றான்னா கண்ணை எடுத்து கார்த்திக் மேல நீட்டுறாங்க. ஆக்சுவலா கார்த்திக்கு பின்னாடிதான் அந்த செயலர் உட்காந்துருக்கான். அவன் வந்து கண் எடுத்து நீட்டுறது கார்த்திக் தெரியல. இது என்ன விஷயம்னா, அந்த தூரத்துல இருந்து எல்லாரும் கார்த்திகே மூணு பேர்த்தையும் தான் பாத்துட்டு இருப்பாங்க. இல்ல வேண்டாம், அவரை எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க தீபா. அப்போ ஸ்டுடியோக்கு வந்து பாடுறியாமா அப்படின்னு சொல்றாங்க சிதம்பரம். சரி நான் வர்றேன் வர்றேன், அவரை ஒன்னும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க தீபா. சரி நான் எங்க வரணும் சொல்லுங்க. ரெசார்ட் வாசல்ல வந்து எங்களோட கார் வந்து ஒண்ணு நிக்கும், அதுல உன்னை சேஃபா கூட்டிட்டு போயிட்டு பாடணும்னே சேஃபா கொண்டு வந்து விட்டுரும், சரியா அப்படின்னு சொல்றாங்க சிதம்பரம். அப்படி யோசனை பண்றாங்க. அந்த கான்ட்ராக்ட்ல கார்த்திக் சைன் போட்டது, உங்களுக்காக தான் சார் பாடுவேன், எதுக்காகவும் வேற யாருக்கும் பாட மாட்டேன்னு சொன்னது, நீங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும் சார்னு சொன்னது எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறாங்க தீபா. வேற வழி இல்ல கார்த்திக் சார், இது எல்லாத்தையும் விட உங்க உயிர் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வெளியே நிக்கிறாங்க. சிதம்பரத்தோட காரும் வருது, அதுல ஏறி கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க தீபா. போகும்போது ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. இங்க போட்டியும் படகு போட்டியும் நடந்துட்டு இருக்குதுங்க. தீபா எப்படியும் அந்த ஆடியோ இதுக்கு ரெக்கார்ட் பண்ற இடத்துக்கு போயிடுறாங்க. வாமா அப்படின்னு சொல்றாரு சிதம்பரம். இதெல்லாம் நீ செய்யறதெல்லாம் கடவுள் பாத்துட்டு இருக்காரு அப்படின்னு தீபா சொல்றாங்க. அம்மா நானே கடவுள்னு சொல்லிட்டு இருக்கேன், ஏமா இதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்ல. உன் புருஷன் சேஃபா கரை இறங்கணுமா இல்ல கரை ஒதுங்கணுமா? மேல சுண்டி விட்ட காயின்னு இன்னும் கீழே விழுகல, நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ, இதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்ல, நீ ரெக்கார்டிங்க்கு போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்றாரு சிதம்பரம். அப்புறம் அந்த ரெக்கார்டிங் தியேட்டருக்குள்ள போனோடனே சிதம்பரம் சொல்றாரு, நல்லா பாடணும், இந்த உன்னோட சோகமான மூடெல்லாம் இந்த இதுல காமிச்சிடாத, உன் பர்சனல் இதெல்லாம் வெஞ்சன்ஸ் எதுவுமே வச்சுக்காத, அதே மாதிரி இந்த பாட்டுக்கு என்ன மூடோ அதுக்கு தகுந்த மாதிரி பாடு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு சிதம்பரம். தீபா பாடுறதுக்கு ரெடி ஆயிடுறாங்க. அடுத்ததே கார்த்திகை காமிக்கிறாங்க. போட்டியில பாத்தீங்கன்னா கார்த்திக் தான் முன்னாடி வந்துட்டு இருக்காங்க. கரெக்டா தீபாக்கு தகுந்த மாதிரியே பாத்தீங்கன்னா ஒரு சோகமான பாட்டவே கொடுத்திருக்காங்க. நினைத்து நினைத்து பார்த்தால் சாங் இருக்குங்களா, அந்த சாங்கை வந்து பாடுறதுக்கு கொடுத்திருக்காங்க. தீபா பாட ஆரம்பிக்கிறாங்க.
தீபாவோட வாய்ஸ கேட்டுட்டு அப்படியே ரொம்ப ரசிச்சு மெய் மறந்து தாளம் போட்டுட்டு இருக்காரு சிதம்பரம். தீபா ஒரே சோகமா தான் பாடிட்டு இருக்காங்க. கரெக்டா சுச்சுவேஷன் சாங் அமைஞ்சிருச்சு. கார்த்திக் கூட அந்த ரொமான்ஸ் நடந்தது. அதுக்கப்புறம் கார்த்திக் அந்த வளையல் போட்டு விட்டது முதல் கொண்டு எல்லாமே அப்படியே நினைச்சு பார்த்துட்டே தீபா அப்படியே பாடிட்டு இருக்காங்க. ஒரு வழியா பாடி முடிச்சிடறாங்க தீபா. பாடிட்டு வந்த பின்னாடி சிதம்பரம் சொல்றாரு, சும்மா சொல்லக்கூடாதுமா, இப்படி ஒரு நெருக்கடியிலையும் உன் வாய்ஸ் வந்து மேஜிக் காட்டிருச்சு, சிறப்பா பாடி கொடுத்ததுக்கு ஆழ்ந்த நன்றிகள், போயிட்டு வா, உன் புருஷன் கரையேறிடுவான், நீ உன் புருஷனை காப்பாத்திட்ட, நான் கடவுளை நம்புறவ சார், உங்களுக்கு அவரு கூலி கொடுப்பாரு. சரிம்மா, உன் புருஷன் கரையேறது உன்னதான் தேடுவான், அவனை காக்க வைக்கலாமா, நீ கிளம்பு கிளம்பு, கடவுள் கொடுக்குற கூலிய நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அகங்காரமா பேசிட்டு இருக்காரு சிதம்பரம். பாவங்க தீபா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்திக் சாருக்கு இப்படி வாக்கு கொடுத்துருக்க, ஆனா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. தீபா போன பின்னாடி கார்த்தி, உன் பொண்டாட்டி ஒன்னு கரையேத்திட்டு உன் கம்பெனியை கடல்ல தள்ளிட்டா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அங்க இருந்து போறாரு. தீபா ஒரே சோகமா கார்ல ஏறி வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது படகு போட்டியை காமிக்கிறாங்க. படகு போட்டியில கார்த்திக் தான் லீடிங்ல வந்துட்டு இருக்காருங்க. அருணாச்சலம் சொல்றாங்க, நாச்சியா பாத்தியா கார்த்தி தான் ஃபர்ஸ்ட் வர்றா. ஆமாங்க அப்படின்னு அபிராமி சொல்லும் போதே ஐஸ்வர்யா சொல்றாங்க, இன்னும் போட்டியே முடியல, அருண் தான் பீட் பண்ணுவாரு பாருங்க. அப்ப அபிராமி சொல்றாங்க, அம்மாடி நான் கார்த்திகை மட்டும் சப்போர்ட் பண்ணல, மூணு புள்ளையில கரை வந்து சேரணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க அபிராமி சொன்னதை நினைச்சு ஐஸ்வர்யா ஆமா ஆமா கொஞ்சம் நியாயஸ்தி தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது கார்த்திகை காமிக்கிறாங்க. கார்த்திக் எப்படியோ வின் பண்ணிடுறாருங்க. ஃபர்ஸ்ட் போட்ல அவர் தான் வர்றாரு. பின்னாடி அருண் வர்றாரு. தோத்துட்டு எப்படி வர்றான் பாரு அப்படின்னு செம்ம காண்டுல இருக்காங்க ஐஸ்வர்யா. அப்ப வந்து ஆடியபாதம் வந்து சொல்றாரு, பாஸ் நீங்க தான் வின்னர், நீங்க தான் ஜெயிச்சிட்டீங்க பாஸ் அப்படின்னு சொல்லி, நீங்க தான் என்னோட புது பாஸ், நான் அப்பவே சொன்னல நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு அப்படின்னு சொல்லி ஹேண்ட் ஷேக் கொடுக்குறாரு ஆடியபாதம். கார்த்திக் சொல்றாரு, நீங்க வேற லெவல் சார். ஐஸ்வர்யா கிட்ட போய் அருண் நிக்கிறாரு. அப்படி பாக்குறாங்க, ஒரு மரம் மறைச்சிட்டு இதுல கூலிங் கிளாஸ் வேற அப்படின்னு நினைச்சு கோவப்பட்டுட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. என்னங்க நீங்க தம்பி கிட்ட தோத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆனந்த பார்த்து மீனாட்சி சொல்றாங்க, தம்பிங்கிறதுனால தான் நான் விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க ஆனந்த். அதை பார்த்துட்டு அருண் சொல்றாங்க, டே ஆனந்த் உருட்டு உருட்டு செம்ம உருட்டுடா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் அப்படியே சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஐஸ்வர்யா சொல்றாங்க, தோத்துட்டு கொஞ்சம் கூட உங்களுக்கு கூச்சமே இல்லையா, இப்படி கேஷுவலா சிரிச்சிட்டு இருக்கிறீங்க அண்ணி, இதுக்கு எதுக்கு அண்ணி இவ்வளவு டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க? நான் சொன்ன மாதிரி இந்த போட்டி வச்செல்லாம் இதெல்லாம் இல்ல, ரெஜிஸ்ட்ரேஷன் உங்க மூணு பேத்து மேலதான், நீங்களும் அருண் தான் இதை பாத்துக்க போறீங்க அப்படிங்கும் போது ஆடியோ பாத்துக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா இது, இந்த அம்மா வந்ததுன்னா நமக்கு ஆப்பு வைக்குமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒண்ணும் சொத்துக்காகலாம் இதை சொல்ல, போட்டின்னு ஒரு ஸ்பிரிட் வேணும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்றாங்க ஐஸ்வர்யா. அதுக்கு அருண் சொல்றாரு, டே ஆனந்த் உன்னை விட இது ஓவர் உருட்டா இருக்கேடா, செம்ம உருட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற சிரிச்சிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு கோவப்பட்டுட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. கார்த்திக் அங்க இங்கன்னு சுத்தி பாக்குறாரு. அண்ணே தீபா எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அது அப்படின்னு சொல்லி மீனாட்சி சொல்லிட்டு இருக்கும் போதே தீபாவை காமிக்கிறாங்க. தீபா கார்ல வந்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.